பட்டும் படாமல் பட்டும் thottum thodamal அந்த சாங் வந்து இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், தியேட்டரே அல்லோகலப்படும். கமலே அந்த பாட்டுக்கு வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், disco shanthi நான் பெரிய ரசிகர்.
rathiri nerathu poojayil song இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கு சார்.
ஆமாம், அந்த பாட்டை சொல்லும்போது உங்கள் முகமே வந்து அவ்வளோ மலர்ச்சியாக. அவருடைய ரசிகராக அறிமுகமானவர் தான் வந்து ஸ்ரீஹரின்னு ஒருத்தர். அவர் சும்மா வாங்க கோயிலுக்கு போகலாம், ஏன்னா disco shanthi நீங்கள் வந்து எந்த வித இதுவாக ஒரே சமயத்தில் 5 பேர் கூட அடிக்கும். ஆமாம், அப்படி ஒரு இதுவான நபர். அவங்க கூட்டும் போயிட்டு டப்புன்னு சினிமாவில் வர மாதிரி தலையை கட்டிட்டார் அவர். பல மீடியாக்கள் இப்போ வந்து சிலுக்குக்கும் disco shanthi க்கு தான் போட்டி, ஒரே செட்டுக்குள்ளே 2 பேரும் எதிர் துருவமாக நின்று குடுமியை ஒருத்தர் தலையை ஒருத்தர் முடியை பிடிச்சிட்டு தர தரன்னு அடித்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்ற மாதிரியான இதெல்லாம் இவங்களாம் பார்த்துட்டு அதை சிரிப்பாங்களாம். உண்மையிலே ரியலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நண்பிகள். disco shanthi க்கு வந்து தபாலில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரா அனுப்புறது, ஜட்டி அனுப்புறது. ரஜினியும் அவரும் வந்து ஸ்ரீஹரியை மீட் பண்ணும்பொழுது அப்போ அவர் வந்து ரஜினி சாந்தி கிட்டே இவர் கேட்குறாராம், சார் படத்தில் நடிச்சிருக்கீங்களா நீங்கன்னு. அதுக்கு அவர் சொல்கிறாராம், இவங்க படத்தில் தான் நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ceyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் நந்தா.
சார், 90 காலகட்டங்களில் 80 to 90களில் புகழ் பெற்றவங்க silk Smitha. அவங்களுக்கு இணையாக பேர் போனவங்க disco shanthi அப்படிங்கிறவங்க. நடனத்தால் இவங்களும் தமிழ் சினிமா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவையே கட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். disco shanthi எங்கேருந்து வந்தாங்க, யார் சார்?
disco shanthi வந்து ஒரு சினிமா குடும்பத்திலிருந்து வந்தவங்க. அவருடைய தந்தை ஆனந்தன் வந்து எம்ஜிஆர் சிவாஜி படங்கள், குறிப்பாக எம்ஜிஆர் படங்களில் வந்து பல படங்கள் நடிச்சிருக்காரு. வந்து அவருடைய அந்த கம்பீரமான தோற்றம், அந்த உடல் மொழி, அதெல்லாம் ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருந்திருந்தாங்க. அவர்களுடைய மகளாக இருந்த ஏறக்குறைய அவர் ஆனந்தனை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் இருப்பாங்க சாந்தி. ஆமாம், சாந்தி வந்து படத்தில் முதல்ல முயற்சி பண்ணது வந்து கதாநாயகியாக தான். ஆனால் அந்த தோற்றம், அந்த ஆண் உருவம் மாதிரியான ஒரு கம்பீரம், பேச்சிலேயே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். வந்து அப்படி எடுத்தங்கவுத்தன்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கும். இதுவாக இருக்காது, திமிராக இருக்காது, அந்த ஒரு போல்ட்னஸ் இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த உடல் மொழிக்கும் சேர்த்து வந்து வந்தது வந்து கவர்ச்சி நடனங்கள் மாதிரியான ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில், நீ சொல்கிற காலகட்டங்களில் சிலுக்கு வந்து பயங்கர பிஸி. ஒரு பக்கம் அனுராதா. நீங்கள் அனுராதா வந்து சிலுக்குக்கு போட்டியாக எடுத்துக்க முடியாது வந்து. ஏன்னா சிலுக்கோடைய இது வேறு, அனுராதா வந்து கொஞ்சம் நல்லா பப்ளியாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருந்தது.
சிலுக்குக்கு ஒரு சரியான ஒரு போட்டியை கொண்டு வரும்போது தான் disco shanthi கண்ணில் படுறாங்க, சாந்தி கண்ணில் படுறாங்க. அவங்க வந்து டிஸ்கோ சாந்தியாக மாறுறாங்க. இந்த disco shanthi ஏன் அப்படின்பொழுது அந்த காலகட்டங்களில் டிஸ்கோ டான்ஸ் வந்து பெரிய பிரபலம். குறிப்பாக வந்து நம்ம ஆனந்தபாபு நாகேஷுடைய மகன் நடிச்சிருந்த ஆனந்தபாபுடைய ஒரு படம் டிஸ்கோ டான்ஸுக்காகவே ஓடின படம் வந்து எங்கே திரும்பினாலும் டிஸ்கோ லைட்டு, டிஸ்கோ சட்டை, இந்த டிஸ்கோன்ற வார்த்தை வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு இது. நீங்கள் ஜிகு ஜிகுன்னு எது போட்டிருந்தாலும் அது டிஸ்கோ. ஒரு வித்தியாசமாக இது பண்ணாங்கன்னா அது டிஸ்கோ. அந்த சாந்தி தான் டிஸ்கோ சாந்தியாக மாறினாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சிலுக்குன்னா இந்த பக்கம் disco shanthi. சிலுக்கோடைய உடல் மொழி, அந்த டான்ஸு இதெல்லாம் வேறன்னா, அவங்களது பார்த்தீங்கன்னா இவங்களதுல வந்து ஒரு பெண்மை கலந்த ஒரு நளினம் இருக்கும், அவங்களதுல ஒரு ஆண்மை கலந்த ஒரு தோரணை ஒன்று இருக்கும். சாந்தி இது அப்படி ஒரு கம்பீரமாக ஆடுவாங்க வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிஸ்கோ சாந்திக்கு ஒரு பெரிய இதுவை கொண்டு வந்த படம் வந்து வெற்றி விழா. சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் கமல் நடித்து, கமல் பிரபு நடித்து, பிரதாப் போத்தன் இயக்கத்தில் பட்டும் படாமல் பட்டும் thottum thodamal அந்த சாங் வந்து இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், தியேட்டரே அல்லோகலப்படும். கமலே அந்த பாட்டுக்கு வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், disco shanthi நான் பெரிய ரசிகர், அவங்க அப்பாவுக்கு வந்து நான் ரசிகராக இருந்து சாந்திக்கு நான் ரசிகரானேன் அப்படின்ட்டு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி ஒரு படங்கள் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து டிஸ்கோ சாந்திக்கு லைனப்பில் இருந்தது. அதே போல் வந்து சாந்தி வந்து எப்படி உருவத்துலேயும் நிஜத்துலேயும் வந்து ஒரு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு திமிரு பிடித்த பெண்ணாக இதுவாக தெரியுமோ, பத்திரிகையாளராக நீங்கள் போய் பழகும்போது எனக்கு சீனியர்ஸ்லாம் வந்து முக்கியமான இப்போ இருக்கிற நபர்லாம் கூட தெரியும் வந்து ரொம்ப வந்து ஒரு தங்கமான டைப் வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிஸ்கோ சாந்திக்கு அப்போ ஒரு பழக்கம் உண்டு. அப்போ தான் இந்த பாக்கு வந்த காலம் வந்து ஒரு மாலை மாதிரி போட்டுக்கிட்டு சக்கு சக்குன்னு பிச்சு வாயில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ திடீர்னு யாராவது ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க, அப்புறம் மீடியாலாம் கொஞ்சம் தானே அப்படின்ட்டு எவ்வளோ வச்சுக்கிறீங்க காசு அப்படின்ட்டு டக்குன்னு எடுத்து டச்சப் ஆகிக்கிட்டு அசிஸ்டன்ட்கிட்டே கொடுத்து அந்த ஒரு பாக்கை வாங்கின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்களுக்கு வந்து ஒரு பேட்டாவோ இது வாங்கின பிறகு அதை எடுத்ததை விட ஒரு 10 மடங்கு வச்சுட்டு வேணாம்னா வச்சுட்டு இருக்கட்டும்னா அப்படி வயசில் பெரியவங்களாக இருந்தால் இல்லைன்னா பேரை சொல்லி கூப்பிடுது. அப்படி ஒரு அந்யோன்யமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இடைவேளையே இல்லாத ஒரு அப்படி பழகுற விதம். அதே போல் வந்து சாந்தி வந்து நெருப்பு மாதிரியான ஒரு பொண்ணு அது. அதெல்லாம் வந்து நீங்கள் கவர்ச்சி நடனம் ஆகிடுச்சு, இது ஆகிடுச்சு, அரைகுறை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்குன்னு யாரும் போய் கிட்டலாம் நெருங்கிடவே முடியாது. பயங்கர ஃபயரான ஒரு இது. நீங்கள் எப்படி சொல்கிற மாதிரி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் நாலுத்துலையும் கொடி கட்டி பறந்தவங்க. அந்த சமயங்களில் வந்து பெரிய அவங்க அப்பா ஆனந்த் கூட நடித்தவங்கலாம் கூட சொன்னாங்க, ஒரு ஆனந்தனுக்கு ஒரு ஆண் வாரிசு இருந்தால் நேற்று கதாநாயகன் ஆகியிருப்பாங்க அப்படின்னு. அதை சாந்தி எந்த விதத்துலையும் ஃபீல் பண்ணல. எங்கள் அப்பா வழியே நானும் வந்து சினிமாவில் இன்றைக்கி நான் ஒரு புகழோடு இருக்கிறேன் அப்படின்னு. குறிப்பாக வந்து disco shanthi வந்து ஊமை விழிகள் படம்.
rathiri nerathu poojayil song இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கு சார்.
ஆமாம், அந்த பாட்டை சொல்லும்போது உங்கள் முகமே வந்து அவ்வளோ மலர்ச்சியாக இருக்குதே.
சார், disco shanthi எங்களுக்கு தெரிந்த காலகட்டங்கள் அந்த பாடல் தான்.
ம். ஆமாம். அது வந்து அப்படி வந்து அந்த பாட்டு வந்து ஊமை விழிகள் படத்துக்கு வந்து அந்த படமே ஒரு பிரம்மாண்ட படம். இந்த பாட்டு வந்து பெரிய ஹிட்டு வந்து இந்த பாட்டு வந்து அந்த சமயத்தில் வந்து அப்படி இருந்தப்போ வந்து நீங்கள் தொடர்ச்சியாக disco shanthi யுடைய படங்கள் வந்து வரிசையாக வந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் கால்ஷீட்டுக்கான பிரச்சனை இதெல்லாம் இருந்தது. அவங்களும் அதே போல் தான் சிலுக்கு மாதிரியே வந்து ஒரு நாளைக்கு 7-8 கால் ஷீட்டில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய தங்கை லலிதகுமாரி ஒரு பக்கம் அறிமுகமானாங்க. இப்போ disco shanthi லாம் என்ன, லலிதகுமாரிலாம் இன்னும் கொஞ்சம் நிறம் வந்து அப்போல்லாம் நிறத்தை பார்ப்பாங்க. ஒரு வெள்ளையான உருவத்தில் ஒரு இதுவாக பிறந்திருந்தாங்கன்னா கதாநாயகி லலிதகுமாரி கதாநாயகியாக பண்ணாங்க வந்து. அதை தாண்டி வந்து பிரகாஷ் ராஜுக்கும் அவங்களுக்கும் வந்து காதல் ஏற்பட்டு திருமணம் நடந்து குழந்தைங்கள்லாம் இருந்து கூட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து disco shanthi தொடர்ச்சியாக படம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது அவருடைய ரசிகராக அறிமுகமானவர் தான் வந்து ஸ்ரீஹரின்னு ஒருத்தர். அவர் வந்து அறிமுகமாகி அவர் சும்மா வாங்க கோயிலுக்கு போகலாம், ஏன்னா disco shanthi நீங்கள் வந்து எந்த வித இதுவாக ஒரே சமயத்தில் 5 பேர் கூட அடிக்கும் அம்மா, அப்படி ஒரு இதுவான நபர் அவங்க. கூட்டும் போயிட்டு டப்புன்னு சினிமாவில் வர மாதிரி தலையை கட்டிட்டார் அவர். எதிர்பார்க்காத விதமாக. என்னென்னா அவங்க மேலே இருந்த ஒரு அந்த காதல், ஒருதலையான காதல் இவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம என்ன தான் வந்து ஒரு சின்ன டவுசர் மாதிரி ஒரு இது மாதிரி போட்டு ஆடினாலும் நம்மள ஒருத்தர் மனதார விரும்பியிருக்காரு. பயத்தினுடைய வெளிப்பாடில் இப்படி நமக்கு திடுதிப்புன்னு தாலி கட்டிட்டாருன்ட்டு அதன் பிறகு முறைப்படியான ஒரு திருமணம் நடந்து திருமணம் ஆனதிலிருந்து தன்னுடைய சினிமா இது அப்படியே விட்டுட்டாங்க. அப்படியே வந்து சாந்தி வந்து ஒரு நல்ல கணவனுக்கு நல்ல ஒரு இல்லத்தரசியாகவும் குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல அம்மாவாகவும் அப்படியே மாறிட்டாங்க. 2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அவங்களுக்கு வந்து சாந்தி ஹரி தம்பதி, ஸ்ரீஹரி தம்பதிகளுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை மேலே அவ்வளோ ஒரு ஆசை அவங்களுக்கு. ஒரு பெண் குழந்தை பிறகுன்னு அந்த குழந்தை பிறந்து கொஞ்ச நாளில் இறந்துட்டோடனே அது அந்த சோகத்தை வந்து அப்படியே உலுக்கி எடுக்குது அந்த குடும்பத்தையே. அதுலேருந்து மீள்றதுக்கே அவங்களுக்கு பெரிய கஷ்டமாகுது. disco shanthi லாம் வந்து இங்கேருந்த அனுராதா உட்பட அத்தனை பேரும் முக்கியமான விஷயம் சொல்ல போயிட்டோம். நம்ம வந்து சிலுக்குக்கு போட்டியாக வந்து disco shanthi யை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னீங்களே, நிஜத்தில் சிலுக்கும் disco shanthi யும் அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸு, வாடி போடின்ற பேசிக்கிற அளவுக்கான ஃப்ரெண்ட்ஸு. நீ இந்த படத்தில் நடிக்கிற, நான் அந்த சாங்கில் நடிக்கிறேன், நீ இந்த சாங்கில் வெளியே வந்து மீடியாக்களில் எழுத ஆரம்பிச்சது அப்படியே அதையே வந்து அவங்க பார்த்து சிரித்து படிச்சுட்டு இருப்பாங்களாம், இதில் எப்படி எழுதியிருக்காங்க. ஏன்னா 2 பேருமே வந்து பயங்கர பிஸி, 2 பேருக்குமே கால்ச்சி. அதெல்லாம் போட்டின்ற ஒரு விஷயமே இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி அனுராதா வந்து இவங்க 2 பேருக்குமே வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு. அனுராதா, குயிலி அந்த காலகட்டத்தில் வந்தவங்க.
இந்த சம்பவம் வந்து இப்போ திரும்பவும் இங்கே வரும்பொழுது disco shanthi வீட்டில் அந்த நடந்த சம்பவத்துக்கும் இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து disco shanthi பழகினவர்கள்லாம் வந்து ஆறுதல் போய் நேராக ஹைதராபாத்துக்கே போய் சொல்லி இதெல்லாம் விடுங்கன்னு சொன்னேன். அந்த தனக்கு கிடைத்த அந்த பெண் குழந்தையோட இது வந்து அவங்களால் தாங்கிக்க முடியாமல் ஒரு 4 கிராமத்தை தத்தெடுத்து அந்த 4 கிராமத்துக்கான அடிப்படை வசதிகள்லாம் செய்து அப்புறம் அக்ஷரா ஃபவுண்டேஷன் ஒரு இது தொடங்கி இல்லாதவர்களுக்கு நலிந்தவர்களுக்கு இன்று வரைக்கும் அந்த உதவி போய் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை மீது உள்ள அன்பை வந்து இப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க அவங்க. srihari வந்து அடிப்படையில் வந்து மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர் அவர். அவ்வளோ இது இருக்குது. இங்கேருந்து ஒரு பத்திரிகையாளர் நண்பர் கூட வந்து அப்போ 80 காலகட்டங்களில் இருந்தவர் வந்து இடையில வந்து ஹைதராபாத் போயிருக்கும்போது அவங்கள சாந்தி வந்து பார்த்துருந்தப்போ ஓடி வந்து கட்டிலாம் பிடிச்சி என்னை ஃபஸ்ட்டு பேட்டி எடுத்தவர் இவர் தானே. அவங்க பசங்களெலாம் அறிமுகப்படுத்தி அப்புறம் நல்லா இருக்கு, என்னென்ன அப்படியே இருக்கீங்க நீங்கள் அப்படிலாம் சொன்ன பிறகு அடுத்த முறை நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலியோடு வர்ற வரைக்கும் தொடர்ந்து ஃபோனே போட்டு இருந்துக்கிறாங்க. வரீங்களான்னா அப்புறம் அவங்க நிறுவனத்தில் அவர் கேட்டிருக்காரு. கேட்ட பிறகு போயிட்டு வாங்க நீங்கள், என்னங்க இது போய் இதுவானோடனே அப்படி ஒரு அன்பையும் உபச்சாரத்தையும் பண்ணியிருக்காங்க. என்னென்னா தான் வந்து வளர்ந்து வந்த காலகட்டத்தில் அப்போ நீங்கள் வந்து பிரிண்ட்டில் எழுதுனாலே பெரிய விஷயம். உங்களுக்கு 5 வரியில் பிட்டு எழுதுனா போதுங்க, அந்த பிட்டுக்காக இயங்குவாங்க வந்து. இளையராஜாவிற்கு வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் ஒரு 10 வரி செய்தி எழுதின ஒருத்தரை வந்து கடைசி வரைக்கும் மறக்காமல் இளையராஜா மேலே 1000 இருக்கலாம், அவருக்கு தொடர்ந்து பாடல் எழுத வாய்ப்பு, அவரு டைரக்ட் பண்ண படங்களுக்கு இசையமைத்தார். அதை எழுதின ஒரு பேர் வந்து பத்திரிகையாளர், மறைந்த பத்திரிகையாளர் எம்ஜி வல்லபன். தன்னை முதல் முதல்ல ஒரு பிரிண்டில் எழுதினார் அப்படின்னு. அது மாதிரி வந்து அந்த காலகட்டங்களில் தன்னை ஒரு பிரிண்டில் எழுதுனா வந்து அது லட்சம் பேருக்கு போய் சேருது இல்லைங்களா? அப்படி வந்து இதுவாக இருந்தவங்க வந்து அப்படி சாந்தி வந்து எவ்வளோ கதைகள் வந்து சாந்தியை பற்றி சொல்லிட்டு போகலாம், disco shanthi பற்றி.
சொன்னீங்க சார், disco shanthi வந்து ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறதுனாலலாம் அவங்கள வந்து இப்படி தவறான கண்ணோட்டம்லாம் பாத்திர முடியாது, அடிச்சிருவாங்க அப்படின்னீங்க. நடனமே தெரியாமல் வந்து நடனம் உள்ளே வராங்க. ஆனால் அந்த நடனத்துக்கே பேர் போனவங்களாக மாறுறாங்க. அந்த புலியூர் சரோஜா அவங்க கிட்டலாம் நடனம் கற்றுக்கிறாங்க அப்படின்னு நிறைய கதைகள் இருந்தது. இவங்களுடைய குடும்ப பின்னணி பற்றி சொன்னீங்க சார். இவங்களுக்கும் சில்க் ஸ்மிதாவுக்கும் இடையே அந்த உறவு எப்படி இருந்தது?
அதுதான் சொல்லி இந்த மாதிரி இடையில இது அது இடைச்சொற்களாக சொல்லிட்டேன் நான். உண்மையாகவே வந்து சிலுக்குக்கும் இவரும் இந்த நடனம் தெரியாதுன்ற ஒரு விஷயம் இருந்ததுங்களா. அப்போ புலியூர் சரோஜா ஒரு இன்டர்வியூவில் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை ஆட தெரியாமல் மோகன்லால் காலை போய் மெரிச்சிட்டு மோகன்லால் இவங்க காலை மெரிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வந்து அது ஒரு பெரிய கலவரமே ஆகி போச்சான் வந்து. சரி, அந்த டைமிங் உங்களுக்கு டான்ஸுக்கு வந்து ஒரு டைமிங் முக்கியம். அந்த டைமிங் சரியாக வராமல் அப்புறம் வந்து புலியூர் சரோஜா வந்துன்னு, ஏன்னா அவங்க அப்பாலாம் பழக்கணுன்னே, நீ ஒழுங்காக என்கிட்ட வந்து நடனம் கற்றுக்கணும், நீ கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து சினிமாவில் வந்து ரீடேக்கிட்ட பெரிய ஹீரோக்கள் கூட பண்ணும்பொழுது ரீடேக் அடிக்கக்கூடாது, நீ அடிக்கக்கூடாது, அவங்களுக்கு ரீடேக் ஆனால் கூட பரவாயில்ல, அதுக்கு வந்து கம்பல்சரியாக என்ன ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கற்றுக்கிட்டாங்க. நீங்கள் சிலுக்கோட விவகாரத்துக்குள்ளே வரும்போது பல மீடியாக்கள் அப்போ வந்து சிலுக்குக்கும் டிஸ்கோ சாந்திக்கு தான் போட்டி, ஒரே செட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் எதிர் துருவமாக நின்று குடுமியை ஒருத்தர் தலையை ஒருத்தர் முடியை பிடிச்சிக்கிட்டு தர தரன்னு அடித்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்ற மாதிரியான இதெல்லாம் இவங்களாம் பார்த்துட்டு அதை சிரிப்பாங்களாம். சும்மா ஒரு இதுவான இதெல்லாம் வரும் அதில் பார்த்துட்டு. உண்மையிலே ரியலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நண்பிகள் அவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கர திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே சார், சொல்லும்போது இப்போ அவங்க வந்து ஒரு கவர்ச்சி நடனத்துக்கு ஆடுறாங்க. அதற்காக அவங்கள கவர்ச்சியாக பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற உண்மை இருக்குது. ஏன்னா ஒரு குடும்ப பெண்ணாக மாதிரி பல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தன்னோட கணவருக்காக வாழ்ந்தாங்க அப்படின்னு சில பேட்டிகளை நானும் கூட பார்த்துருக்கேன் சார். அப்போ வந்து ரசிகர்களோட தொல்லை எப்படி இருக்கும்? ஏன்னா மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே சில தொல்லைகள் இருந்திருக்கலாம். ரசிகர்களோட தொல்லை எந்த அளவுக்கு இருக்கும்?
ஐயோ, நீங்கள் கரெக்டாக சார் சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. நீங்கள் டிஸ்கோ சாந்தியோட ஒரு பேட்டியை நான் படிச்சிருக்கிறேன். நான் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு அப்போ ஜவுளி கடை திறப்பு அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கவர்ச்சி இப்போவும் நடக்குது நடிகைகளை வச்சு அப்போ கூட்டம் போவாங்க இல்லையா? வேலூர் பக்கம் மாதிரியான ஒரு வேலூர் மாதிரியான ஒரு ஏரியாக்குள்ளே போயிட்டு ஒரு வேனில் பாதுகாப்பாக தான் கூட்டம் போயிருக்காங்க. திடீர்னு இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு 4-5 பேர் வந்து கையை பிடிச்சி மேடம் மேடம்ட்டு கொடுத்தது பண்ணி அதில் கையை கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டுக்கிறானுங்க, புரண்டி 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 அப்படியே இதெல்லாம் எடுத்துருக்கிறானுங்க. இங்கே ஆர்வத்தில் சில பேர் சைக்கோவாகவும் இருப்பானுங்க, கிள்ளி வைப்பானுங்க, நகையை இது பண்ணுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க நடிகர் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இப்போல்லாம் பவுன்சர்ஸ் இருக்காங்க. அப்போ பவுன்சர்ஸ்லாம் கிடையாது. அந்த ஆர்கனைஸ் பண்ணி போகிறவங்க வந்து அவங்க இதெல்லாம் அக்ரிமெண்ட்டில் கேட்பாங்க, அங்கே எதனா விபரீதம் ஆகிட போகுது, நீங்கள் தாங்க பார்த்துக்கணும். அவங்க மேனேஜர்ஸ் வந்து இல்லைங்க இவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, இவ்வளோ செட்டப் இருக்குது, அந்த ஊர் ஆட்களே வச்சு இது பண்ண. இது எல்லாம் மீறி சென்னைக்கு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கை எரிச்சலாகி அப்படி கிள்ளி வச்சுக்கிறாங்களாம். அப்புறம் டெட்டாலில் போட்டு அந்த கையெல்லாம் இது பண்ணி டாக்டர்ஸ்க்கு காமிச்சு, இதை தாண்டி வந்து டிஸ்கோ சாந்திக்கு வந்து தபாலில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரா அனுப்புறது, ஜட்டி அனுப்புறது, இதெல்லாம் வந்து இது என்னென்னா அவங்கள டீஸ் பண்ணணும் இது பண்ணணும்னு கிடையாது. இதுதான் அந்த அந்த ரசிகனுக்கு என்னன்னு தெரியாதுங்களா. அவனு அப்போ மூடத்தனமான ரசிகர்களாக தானே இருந்தாங்க. நான் அமுச்சு வைக்கிறேன் இதை போட்டு இந்த படத்தில் ஆடுன்னு, ஏதோ இவன் அனுப்புறதுனால அதை போட்டுன்னு ஆட போகிறாங்க, இவர் தான் காஸ்டியூம் டிசைனர்னு நினச்சிக்கிட்டு இதெல்லாம் அனுப்புவாங்களாம். இதெல்லாம் ஒரு கட்டத்தில் எரிச்சலாக இருக்குமா. ஆனால் அது சாந்தி அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்படிலாம் இருக்கிறானுங்க மாக்கா பசங்கன்ட்டு இப்போ நம்ம ஜிபி முத்துக்கு அனுப்புகிறாங்கல்ல அந்த மாதிரி தூக்கி போட்டு, ஏன்னா இதெல்லாம் ஜிபி முத்துக்காவது போட்ட சட்டி அனுப்புகிறானுங்க அவனுங்க. அப்போல்லாம் புதுசாக வாங்கி அனுப்புவாங்க பொழுது அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி ரசிகர் தொந்தரவு எப்பவுமே இருக்காது சார். சினிமா மீடியாவில் யார் இருந்தாலும் ரசிகர் தொந்தரவு, அதுவும் இந்த கவர்ச்சி நடிகைகள்லாம் வந்து பெரும் தொந்தரவு இருக்கும். அவங்கெல்லாம் வெளியே தலை காட்ட முடியாது. இப்போல்லாம் வந்து நடிகர் நடிகைலாம் சொல்கிறாங்கல்ல, எங்களுக்கு ப்ரைவசி இல்லை, நாங்கள் வெளியே போக முடியலன்னு. அந்த காலகட்டத்தில் நினச்சி பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து துப்பட்டா போட்டு போனால் அது போர்வை போத்தின்னு போனால் கூட கண்டுபிடிச்சிருவானுங்க. அப்படியெல்லாம் சந்திச்சிருக்காங்க வந்து.
என்ன நடந்தாலும் அதை ஸ்போர்ட்டிவாக தன்னோட ரசிகர்கள் தானே அன்பின் மிகுதியாக பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருந்திருக்காங்க disco shanthi.
ஆமாம்
80களில் எப்படி silk Smitha ஞாபகம் வச்சுருக்காங்களோ அதே அளவுக்கு disco shanthi யும் எல்லாருமே ஞாபகம் வச்சுருக்காங்க சார். அவங்கள பற்றி இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக அந்த ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க, நிறைய குழந்தைங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்றீங்க. அவருடைய கணவர் இறந்து விட்டார் தானே சார்? அவங்க
ஆமாம். அவருடைய கணவர் வந்து மஞ்சள் காமாலை நோயினால் வந்து பாதிக்கப்பட்டு ராம்போ ராஜ்குமார் ஒரு படம் ஸ்டண்ட்டு கொரியோகிராஃபர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு தெலுங்கு படம்னு நினைக்கிறேன். அதில் அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸில் வந்து சரியாக நல்ல ஒரு நடிகர் அவங்க ஸ்ரீஹரி வந்து அதில் முடியாமல் வந்து விழுந்து போயிட்ட உடனே நிஜமாக சுருண்டு விழுந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் கொண்டு போய் அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா அவருக்கு முற்றின நிலையில் மஞ்சள் காமாலை இருந்தப்போ அதற்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது இறந்துட்டாங்க. அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி கூட வந்தது, ஒரு தவறான ஊசி போட்டு என் கணவர் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அவருக்கு வந்து அது கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு கவர்ச்சி கன்னியாக ஒரு நடன இதுவாக பார்த்தவங்க வந்து சாந்தியும் ஸ்ரீஹரியும் ஒரு ஆதர்ச தம்பதிகளாக இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகளை அப்படி வளர்த்துருக்காங்க. அவங்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரியான வீடுகள். அந்த வீடுகள் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஏழை எளியவர்களுக்கான பணி அந்த ட்ரஸ்ட் மூலியமான சில பல உதவிகள் வந்து தன் கணவர் விட்டு சென்றதை இன்னும் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க disco shanthi.
disco shanthi யோட கணவர் அவர்களிடம் வந்து ரஜினி அவர்கள் வந்து தன்னை அறிமுகம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அது என்ன சார் நடந்தது?
ரஜினியும் இவரும் வந்து ஸ்ரீஹரியை மீட் பண்ணும்பொழுது அப்போ அவர் வந்து ரஜினி சாந்தி கிட்டே இவர் கேட்குறாராம், சார் படத்தில் நடிச்சிருக்கீங்களா நீங்கள் என்ன? அதுக்கு அவர் சொல்கிறாராம், இவங்க படத்தில் தான் நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இவங்களாம் வேணும்ன்ட்டு இருந்தபோது இப்போ இவருடைய படத்துக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறாங்க, ப்ரொடியூசர் கேட்குறாங்க அப்படின்னா சாந்திக்காக வெயிட் பண்ணி கால் ஷீட் வாங்கியிருக்காங்க. அப்போ உண்மை அதுதானே. ரஜினியுடைய பெருந்தன்மை பாருங்கள், இவங்க படத்தில் தான் நான் நடிச்சுக்கிறேன், என் படத்தில் அவங்க நடிக்கலன்னு எல்லாரும் விழுந்து சிரிச்சிருக்காங்க வந்து. இல்லை இதுதாங்க உண்மைன்னுக்கிறார் வந்து.
90களில் தன்னுடைய நடனத்தால் பலரது மனசை கொள்ளடிச்சாங்க. இப்போ அவங்களுடைய தொண்டு நிறுவனங்களால் பல பேர் ஹெல்ப் பண்ணி disco shanthi இன்னும் பலர்கிட்ட நல்ல பெயர்களை வாங்கிட்டு இருக்காங்க. disco shanthi பற்றி இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.